அமிர்தா மருத்துவமனை, ஃபரிதாபாத் மற்றும் கொச்சியில் கிளாக்கோமா பற்றிய விழிப்புணர்வை மேம்படுத்தும் வகையில் உலக கிளாக்கோமா வாரத்தை கொண்டாடியது. இந்த நோய் கண்களின் பார்வை நரம்புகளை சேதப்படுத்துகிறது மற்றும் மீள முடியாத குருட்டுத்தன்மைக்கு முக்கிய காரணமாகும். ஃபரிதாபாத்தில் ஒமாக்சி வேர்ல்ட் ஸ்ட்ரீட்டில் நடந்த ஒரு வாக்கத்தான் 250 பங்கேற்பாளர்களை ஈர்த்தது மற்றும் ஆரம்பகால நோயறிதல் மற்றும் வழக்கமான சோதனைகளை வலியுறுத்தியது. மூத்த மருத்துவ வல்லுநர்கள் இந்த முயற்சிக்கு தலைமை தாங்கி நோயை தடுக்கும் தன்மையை அடிக்கோடிட்டு காட்டினார்கள். அதே நேரத்தில் கொச்சியில் மருத்துவமனையின் கண் மருத்துவ துறையானது டாக்டர் கோபால் எஸ் பிள்ளை மற்றும் அவரது குழுவினர் தலைமையில் கிளாக்கோமா விழிப்புணர்வை பரப்பும் வகையில் நடைப்பயணம் மற்றும் சிறு நாடகத்தை ஏற்பாடு செய்தது. இரண்டு இடங்களும் இலவச கிளாக்கோமா திரையிடல்களை வழங்கின. உலகம் பிரகாசமாக இருக்கிறது, உங்கள் பார்வையை சேமிக்கவும் மற்றும் குருட்டுத்தன்மையை தடுப்பதில் முன்கூட்டியே கண்டறிவதன் முக்கியத்துவத்தை வலுப்படுத்தியது.